அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் 15 நாட்கள், அந்த 15 நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க சூரிய பகவானால் உங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல் வரப்போகுதுன்னா, ஏற்கனவே பிரிக்கப்படாத பூமிகள்ல இந்த நேரத்துல பிரச்சனை வரும். பிரிக்கப்படாத பூமிகள், பிரிக்கப்படாத சொத்து, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் தேவையில்லாத வாக்குவாதம் வரும். ஏன் எடுத்தோடனே கெட்டதுதான் உனக்கு தெரியுமா, நல்லது தெரியாதா? ஏன்னா ப்ராப்ளம்ஸை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்ல விஷயங்களை போக போக தெரிஞ்சுக்கலாம். அது ஒண்ணுங்க. நல்ல விஷயம் என்ன, குரு எங்க இருக்கார், சுக்கிரன் எங்க இருக்கார், அவ்வளவுதானே. குருவும் அங்கேதான் இருக்கார், சுக்கிரன் பக்கத்துல இருக்கார், 3ஆம் இடத்துல இருக்கார். சோ இந்த மாதிரி அமைப்பு வந்து குரு வந்து பிரிக்கப்படாத சொத்துக்களை பிரித்து வைப்பார், நல்ல முறையில் பிரித்து வைப்பார். தொழில் சார்ந்த அமைப்புல அதிகார பதவியை கொடுப்பார். வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இதுவும் உண்மை. ஆனா எங்க சிக்கல் இருக்கோ அதை முதல்ல சொல்லிடணும்ல. அதுக்காண்டிதான் சொத்து பிரிக்காத சொத்து சார்ந்த அமைப்புல இருந்துச்சுன்னா பிரிக்கிற தன்மையை நிகழும் அப்படிங்கிறத சொன்னேன். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த நேரத்துல பக்காவா கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. ப்ரொமோஷன் கிடைச்சாலும் இடமாற்றம், வேலை இடமாற்றமும் நடக்கும், அதுலயும் மாற்றம் இல்ல. ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி இத்தனை நாள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வேலை பார்த்தவங்களுக்கு நல்லா ஃப்ரீயா இருக்கிற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஐடி ரிலேட்டடா இந்த நேரத்துல வேலை தேடுங்க. மீனராசிக்காரர்கள் சிஸ்டம் ரிலேட்டடா வேலை பார்க்கறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் படிச்சிருக்கலாம், சிஸ்டம் ரிலேட்டட் ஒர்க் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு கரெக்டா சூட் ஆகும். வேலை தேடிட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்கல சார், கம்ப்யூட்டர் ரிலேட்டடா தேடுங்க, நிச்சயம் கிடைக்கும்.
இல்ல நான் படிக்கல சார், எனக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? துணிக்கடை, நகைக்கடை இந்த மாதிரி அமைப்புகளை கேளுங்க. அதாவது எல்லாமே என்னன்னா உங்களுக்கு மேக்சிமம் அழகு சாதனம் சார்ந்த பியூட்டி பார்லர், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல பியூட்டி பார்லர், சொந்த பியூட்டி பார்லரே வைப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துல 3ஆம் இடத்துல இருக்குனால சொந்த பியூட்டி பார்லர் வைக்கிறேன், வேலைக்கு இருந்தவங்க கூட முதலாளி ஆகிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் கொடுக்கும். அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறனால அந்த சிந்தனைகளை எல்லாம் கொடுக்கும். தொழில் சார்ந்த சிந்தனைகளை பயங்கரமா கொடுக்கும். பியூட்டி பார்லர் வைப்போம், சினிமா யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், இன்ஸ்டாகிராம் புதுசா ஆரம்பிப்போம், இது மூலியமா சம்பாதிக்கலாமா அது மூலியமா சம்பாதிக்கலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள் தான் தோணும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்ற 5ஆம் இடத்துல புதன் வரும்போதுல இந்த மாதிரி பொழுதுபோக்கு சாதனங்கள்ல எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரிகளால் ஆதாயம், அது எந்த மாதிரி ஆதாயம்? சீர்முறையை செய்யும் வகையில். அப்படின்னா யாருக்கு இது லாபகரமா இருக்கும்? 35 வயதுக்கு 40, அதாவது குழந்தை பிறக்கிறவங்களுக்கு அவங்க சீர் வந்து செய்வாங்க. தங்கச்சியா இருக்கிறவங்க அக்காவா இருக்கிறவங்க வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஆதாயம் கிடைக்கும் இந்த ஜூலை மாசத்துல. அப்படிங்கும்போது அவங்க வந்து செய்யற மாதிரி இருக்குங்க. முதல்ல எப்படி இருக்கும்? நீங்க ஃபங்க்ஷன் நடத்துற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு தேவையற்ற செலவா தான் இருக்குமே ஒழிய வரவுக்கு இருக்காது. இப்ப 10 ரூபா செய்முறை செய்யறாங்கன்னா நீங்க 20 ரூபா செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இருக்காது. சோ அந்த விஷயமும் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும், சரிங்களா? வேணா நான் என் செய்முறை செய்யறேன்னு செஞ்சுட்டு அது எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷன் ஒரு மாதிரி இருக்கும், ரிசல்ட் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கதை. ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் பெருசு அளவுல பண்ண வேண்டாம். அதனால கடன் வாங்குற சூழ்நிலை கூட வந்தாலும் வந்துடும், சரிங்களா? அது நமக்கு அனாவசியமானது. அதே மாதிரி இந்த நேரத்துல அதிகாரமா ரொம்ப இருக்காதீங்க, ஆணவமா இருக்காதீங்க, ரொம்ப அடங்கி போங்க. ராசியில சனி பகவான் போகுதுங்கிறத மறக்க கூடாது. ரொம்ப அதிகாரம் காட்டினா இம்சையில போயிடும். ரொம்ப அடங்கி போறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. செவ்வாயோட கேது இணைஞ்சிருக்கு, அதனால பேச்சை குறைச்சிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி 9ஆம் அதிபதியோட கேது இணைஞ்சது வந்து தகப்பனாருக்கு பாதிப்பை தரும். பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் அவருக்கு வரலாம். இல்லாட்டி அவர் சாமியாரா போறேன்னு சொல்லலாம், இல்லாட்டி அவர் வெறுத்து போகலாம். திடீர்னு கொஞ்ச நாளைக்கு மைண்ட் டைவர்ஷன் நடக்கும், தப்பான மனநிலையில இருப்பாரு. சோ அவர் அதை மட்டும் பாத்துக்கோங்க. தந்தையாரோட உடல்நிலை சார்ந்த அமைப்பு, மனநிலை சார்ந்த அமைப்பு குறிப்பா அதை கவனமா பாத்துக்கணும். இல்லாட்டி திடீர்னு மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க, தப்பா இல்ல. வயசானவருக்கு மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு வர்றது சரி. மீனராசியின் தந்தையினருக்கு தான் இந்த பாதிப்பெல்லாம் சொல்றேன். அதே மாதிரி உங்களுக்குமே ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறனால இந்த நேரத்துல பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும், எலும்பு ரிலேட்டட் ப்ராப்ளம் வரும், பல் சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். எதுல கவனமா இருக்கீங்களோ, குறிப்பா இந்த மலக்குடல்னு சொல்லுவாங்கல்ல, அது ரிலேட்டடா செரிமானம் ஆகாதனால பிரச்சனை வரும். சோ அந்த விஷயம் முழங்காலுக்கு கீழே பிரச்சனை வரும், நரம்பு பிடிக்குது, வெரிகோஸ் வெயின் சார்ந்த அமைப்பு, ரொம்ப நேரம் நிக்கிறவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் சார்ந்த அமைப்பு கூட வரலாம். சோ இது வந்து ஒவ்வொரு தன்மையில இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதாரணமா நரம்பு பிரச்சனை இந்த நேரத்துல வரும். சோ அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா பாத்துக்கோங்க, சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியான பலன்கள் முதல்ல பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலை பத்தி முழு சிந்தனை இருக்கும். நான் என் தொழிலை மட்டுமே சிந்தனை பண்ணுவேன், வேற எதையுமே பார்க்க மாட்டேன். முழு அதிகாரத்தன்மை. நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும், மத்தவங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேன், யாரு சொல்றதையும் புரிஞ்சுக்காத தன்மை. அதனாலே பாதிப்பு. நீங்க சிங்கம் தான், அரசர் தான், ராஜா தான், பெரியாள் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இந்த நேரத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போறது நல்லது. ராசியில சனி பகவான் போறாரு, அதே மாதிரி வக்ரமும் ஆவாரு. அது வக்ர பயிற்சி இன்னும் போடல, வக்ர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. வக்ரம்னாவே கொஞ்சம் கொடுத்து எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி தன்மையில போய்கிட்டு இருக்கோம். சோ இந்த நேரத்துல யாரையும் நம்பாதீங்க. வேலைக்கு யாராவது ஒரு ஆளை இந்த ஆள் பாப்பாரா அந்த ஆள் பாப்பாருன்னு யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கு நீங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வாங்க. எனக்கு நான் பார்த்துக்கிட்டாதான் உண்டு அப்படிங்கிறது வாங்க. தொழில்ல மந்த நிலை, என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில சமயம் அவனை செய்ய சொல்லுவோம் இவனை செய்ய சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் செய்யணும் அப்படிங்கிற கணக்குக்கெல்லாம் வரும். தொழிலதிபர்களுக்கு தான் இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி வேலையாட்கா வேலை பார்க்கிறேன் சார்னா எந்த குறையும் இருக்காது. ஆனா வேலையில ப்ரெஷர் இருக்கும். செவ்வாய்க்கு எதுவும் நினைவு 6ஆம் இடத்துல இருக்குல்ல, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இல்ல கடன் சார்ந்த அமைப்புல ப்ரெஷர் இருக்கும். சோ பணத்தை கையாளும் விஷயத்திலையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் கவனத்துடனும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு நல்ல முறையில இருக்கும், பாதிக்காது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அமைப்பு நல்லா இருக்கும், பாதிக்காது. இன்னும் சொல்ல போனா உடன் பிறந்த சகோதரிகளுக்கு கடன் வாங்கி நீங்க கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க, இல்ல கடன் வாங்கி நீங்க சீர்முறை செய்வீங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது மீனராசி பொதுவா. ஆனா பூரட்டாதி நட்சத்திரங்கள் நீங்க கடன் வாங்கி யாருக்காவது சீர் செய்யற மாதிரி அமைப்பு நடக்கும். இல்ல கடன் வாங்கி நீங்க அவங்க கல்யாணம் பண்ணி தர மாதிரி அமைப்பு, இல்ல அவங்க கல்யாணத்துக்கு நீங்க வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு. சோ எல்லாமே நல்லதுக்கு தான், எதுவுமே கெடுதலுக்குன்னு இல்ல. எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய உங்களுக்கு அதுல ப்ரெஷர் இருக்கும். என்னடா நம்மளை இப்படி கொண்டு போய் விடுறாங்களே, என்னடா உங்களை நம்மளை அப்படி கொண்டு போய் விடுறாங்களே அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இருக்கும். அதை தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு நல்ல யோகத்தை தரும். தாயாரோட உடல்நிலை தேறி வரும், தந்தையாரோட உடல்நிலை தேறி வரும். அதே மாதிரி குழந்தைகளால் நல்ல பேரு, தொழில்ல முன்னேற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே இன்னும் சொல்ல போனா பவர்ஃபுல்லா அதிகாரத்தன்மையில எல்லாமே என் கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு அப்படிம்பீங்க. உங்க கைக்குள்ள எல்லாம் அடங்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி முழுக்க முழுக்க ஆதாய பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் ஏதாவது நடக்கும். நம்பிக்கை தர மாதிரி, ஊக்கம் தர மாதிரி, ஒரு கான்பிடன்ஸ் தர மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நல்லதுக்கு தான், கெடுதலுக்காண்டி இல்லை. எங்க கவனமா இருக்கணும்? உடல் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் எங்க குறிப்பா போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எலும்பு, பல் சார்ந்த அமைப்பு, ரத்தம் சார்ந்த அமைப்பு. ஏன்னா செவ்வாய் கேது நினைவு உங்களுக்கு கொஞ்சம் பத்தாது. உஷ்ணம் தலைக்கேறி மண்டை பித்து பிடிக்குதும்பாங்கல்ல, டென்ஷன் அது பைத்தியம் ஆயிடுச்சுடா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்கும் சமயத்துல. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது கொஞ்சம் தப்பு தான் உங்களுக்கு. அதே மாதிரி ராசியில சனி போகுது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப ப்ரெஷர் ஏற்றி ரொம்ப ஒரு செகண்ட்ல எல்லாமே தன்னை மறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தன்மை, தன்னை மறந்து ஆடிடுவீங்க. ரொம்ப நிதானத்துக்கு வாங்கணும், மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, எந்த குறையும் வராது. மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்கா யாருக்கும் எதுவும் என்னால கெடுதல் இருக்குமா? உங்களால யாருக்குமே கெடுதல் இருக்காது. அந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு உங்களை தொட்ட ஆதாயம் இருக்கும், வேலை நடக்கும், சூப்பரா இருக்கும். உங்களால எல்லாம் நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேர் வாங்கும் அளவுக்கு நீங்க செயல்படுவீங்க. அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு. திருமண அமைப்பு இந்த நேரத்துல கணவன் மனைவி பிரச்சனை வந்திருக்கும், வாக்குவாதம் வந்திருக்கும், சண்டை வந்திருக்கும். அதே மாதிரி தேவையில்லாம அவங்க வீட்டை விட்டு வெளியில போறேன், அவங்க வீட்டுக்கு அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது பிரிவினையை கொடுக்குங்க. ஒப்பனா சிம்பிளா ஒரு வார்த்தையில முடிக்கணும்னா பிரிவினையை கொடுக்கும், தேவையில்லாம மனவேதனையை கொடுக்கும். செவ்வாய்க்கு எதுவு நினைவுங்கிறனால கணவர் தான் பிரியறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பாரு. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர். அப்ப ஆண்களுக்கு செவ்வாய்க்கு எது இருக்கு, இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை விட்டு பிரிவார். செவ்வாய்க்கு எது இணையும் போதுல நண்பர் நண்பரை விட்டு பிரிவாரு, பெண்ணாகப்பட்டவள் கணவரை விட்டு பிரிவாங்க. திருமணம் ஆகலங்க எனக்கு அப்படிங்கிறீங்களா? பெண்களுக்கு ஆண் நண்பர்களை விட்டு விலகும் தன்மை, சப்போர்ட்டுக்கு இருக்க மாட்டாங்க, அந்த பக்கபலமா நின்று பேச மாட்டாங்க. சமயத்துல தந்தையே உங்களுக்கு எதிராக இருப்பாங்க, சகோதரர்களே உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. சோ உறவு முறையில தான் இந்த நேரத்துல உங்களுக்கு கவனமா இருக்கணுமே ஒழிய மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். தொழில வேலை சார்ந்த அமைப்புல கொஞ்சம் ஏமாற்றம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரும் எதுவும் நம்பி எனக்கு இந்த வேலையை பார்த்து கொடு, நான் இப்படி பண்ணி தரேன், அந்த வேலையை பார்த்து கொடு, அப்படி பண்ணி தரேன், எக்ஸ்ட்ரா டைம் ஓவர் டைம் பார்த்து இந்த நேரத்துல பலன் அளிக்க அனுபவிக்காம இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த நேரம் தாங்க ரொம்ப ரொம்ப உழைச்சு கொடுக்க வேண்டாம். உங்க வேலை என்னையோ அதை மட்டும் பாருங்க. இந்த நேரத்துல ஓவர் டைம்லாம் பார்க்கவே வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்து சரி பண்ணீங்கன்னாவே போதுமானது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.